சந்தை பொருளாதாரம், வர்த்தக பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டின் அதிபர் தனிப்பெரும் உள்நாட்டு வெளிநாட்டு முதலாளிகளுக்கு தரகு வேலை செய்ய முடியுமே ஒழிய சொந்த நாட்டு மக்களுக்கு தலைவர்களாக இருந்து சேவை செய்ய முடியாது. இது சத்தியம். இது மோடி இல்லை, நாளைக்கு ஆதித்யநாத் யோகி வந்தாலும் அவர் இல்லை, எவர் வந்தாலும் முடியாது. அதை நல்லா விளங்கணும். இவன் விவசாயி பல லட்சம் பேர் திரண்டு போறானாலும் கண்டுகொள்ள மாட்டான். இப்ப இதையே ஒரு பொறியாளர், இதே ஒரு மருத்துவர்கள், இதே ஒரு ஆசிரியர் பெருமக்கள் அல்லது வழக்கறிஞர் பெருமக்கள் போராட சொல்ல உடனே வருவான். விவசாயி சாகடிக்கணும், விளைநிலத்தை விட்டு அவனை வெளியேற்றணும். ஏன்? அவன் ஒப்பந்தம் அப்படி. உலக வர்த்தக அமைப்பு, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் ஒன்று வச்சிருக்கான். அதுல நம்மால கையெழுத்து போட்டான் இந்த பயலுக. ரொம்ப நாளா வாஜ்பாய் அரசு காலத்துல சண்டை நடந்துகிட்டு இருந்தது, அதை ஏற்க முடியாதுன்ட்டு. அதுல போட்ட பிறகு அவன் என்ன பண்ணிட்டான், இந்த உணவுப் பொருள்கள் கொடுக்குறான்ல, விநியோகம் பண்றான்ல, பொது விநியோக முறை, ரேஷன் கடை மூடுன்ட்டான். இப்ப பருப்பு இல்ல, பாமாயில் இல்ல, அரிசி இல்லைன்னு இருக்கிட்டான் இல்ல. 10 நாள் கழிச்சு திடீர்னு போய் ஒரு நாள் கடை இருக்காது, மூடிடுவான். ஏ நீ சிரிக்கிட்டு அண்ணன் விளையாட்டுக்கு சொல்ற நினைக்காத, ஏன் நடக்கும். அப்புறம் ஆமா அன்னைக்கே அண்ணன் சொல்லிச்சுல நடக்கும், இதான் நடக்கும். அவன் மூடுறதுக்கு தானே போடுறான் கையெழுத்து. இப்ப என்ன சொல்றான், நீ எரிவாயு வாங்குறதுக்கு நான் மானியம் தர்றேன்ல, அது மாதிரி உனக்கு என்ன பண்றேன், உன் வங்கி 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 கணக்கு காட்டுமா, வங்கியில கட்டாயமா 5000 போடுங்கிறான். வங்கியில இருந்த பணம் எல்லாம் இவங்களுக்கு கடன் கொடுத்து திவாலாயிருச்சு, முடிஞ்சிருச்சு, பல லட்சம் கோடி காலி பண்ணிட்டான். இப்ப உழைக்கும் மக்கள் அன்னாடங்காட்சிகளை கொண்டாந்து வங்கியில கணக்கு போடு கணக்கு போடு கணக்கு போடு கொண்டாடுன்னு மறுபடி பல லட்சம் கோடிகளை சேமிக்கிறான். சேமிச்சா அவனுக்கு கடன் கொடுப்பான். இப்ப வங்கி கணக்குல நீ வங்கி கணக்கு வை, நான் உனக்கு காசு போடுவேன்பா. எதுக்கு? ரேஷன் கடையை மூடிட்டு அதுக்கான காசை உனக்கு தந்துடுறேன், அதான் மானியம். அந்த காசை எடுத்துக்கிட்டு போய் கடையில வாங்கிக்க. கடை யாரோடது? உங்க அண்ணாச்சி கடை கிடையாது, பெரிய அண்ணாச்சி அதானி அம்பானி கடை, அங்க போ, அதுக்கான வேலை நடக்குது. இதுதான் உலக வர்த்தக அமைப்பினுடைய வேலை திட்டம், வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், அதனுடைய வேலை திட்டம். இப்ப என்ன பண்ணுவான், விவசாயி விவசாயம் செய்யக்கூடாது, செத்துடணும். அப்ப யாரும் விவசாயம் செய்யணும்? அவன் வருவான் முதலாளி, கார்பரேட், அவன் வந்து செய்வான். அவன் நான் தர்ற பொருளை தான் அரிசி பருப்பை தான் விற்கணும்பா.
என்ன கொடுப்பான்? காட்டுறான்ல, பிளாஸ்டிக் பச்சை மிளகாய், பிளாஸ்டிக் முட்டைக்கோசு, பிளாஸ்டிக் முட்டை, பிளாஸ்டிக் தக்காளி, அப்படியே எல்லாம் வந்துடும். சாப்பிட்டேன் செமிக்கலையேம்பா, பிளாஸ்டிக் அரிசி வந்துருச்சு. சாப்பிட்டு செமிக்கலைன்னா டாக்டர்கிட்ட போய் படுப்பேன். அவன் பார்த்து ஹேமா இதற்கு ஹேமே ஹேமா உனக்கு ஒன்றும் புரியாது. ஏன்னா நீ உனக்கு வந்து ஒருத்தனும் உன் அண்ணன் தம்பி டாக்டர் ஆக மாட்டான். என்னம்மா செய்து வயிற்று வலிக்குதாம்மா, சரி உட்காருங்க அப்படிலாம் சொல்ல மாட்டான். What what வாட்மா, அவனுக்கு ஒன்றும் தெரியாது. நீ என்ன சொல்றாயின்னு நீ தலைவலின்னா வயிற்று வலி ஊசியை போட்டு கொண்டுட்டு போயிடுவான். அது நடக்குதா இல்லையான்னு பாரு. நான் அந்த